அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மாதா அஜாபஹுல் கௌமு, அதானே? மாதா என்ன அர்த்தம்? லிமாதானா தான் எதற்காக, மாதானா என்ன? 40 நாளில் மறந்துருக்கலாம், ஞாபகப்படுத்து. மாதா என்ன, அஜாபஹுல் கௌமு கூட்டத்தார்கள் அவர்களுக்கு என்ன பதில் சொன்னார்கள்? அஜாப அப்படின்னா பதில் அளித்தான், ஹூ அவர்களுக்கு, அதே மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நினைக்கிறேன். கௌமு கூட்டத்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு என்ன பதில் அளித்தார்கள்? வலம்மா காம நூஹுன், வலம்மா காம நின்ற பொழுது, மாலியான ஃபேலுக்கு முன்னாடி லம்மா வந்துச்சுன்னா பொழுதுன்னு அர்த்தம் வரும். போது, நின்ற போது, ஃபீ கௌமிஹி அந்த கூட்டத்தார்களிடத்தில் நின்ற பொழுது, வலம்மா காம நின்ற பொழுது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஃபீ கௌமிஹி அவருடைய கூட்டத்தாரிடத்தில் நின்ற பொழுது, யகூலு சொல்வார்கள். என்ன சொல்வார்கள்? கால யகூலு இன்னி நிச்சயமாக நான், லக்கும் உங்களுக்கு, ரசூலுன் அமீனுன். ரசூலுன் என்ன அர்த்தம்? அமீன்னா அமீர்னா தான் தலைவர், அமீன் அப்படின்னா நம்பிக்கையாளன் அர்த்தம். நம்பிக்கையான தூதர், உங்களுக்கு நான் நம்பிக்கையான தூதர் இப்படின்னு போய் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தார் இடத்துல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இன்னி லக்கும் ரசூலுன் அமீனுன், நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கையான தூதர்னு சொல்றாங்க. உடனே அவங்க என்ன சொல்றாங்க? காம பாலு நாசி, பால்னா என்னது? சிலது, மக்களில் சிலர் நின்றார்கள். யகூலூன சொல்பவர்களாக, மக்களில் சிலர் சொல்கின்றவர்களாக நின்றார்கள். என்ன சொல்கின்றவர்களாக நின்றார்கள்? மதா எப்போது, மத்தானா என்னது? சார மாறினார், ஹாதா நபியன், இவர் எப்படா நபியா மாறினாரு அப்படின்னு என்ன செய்யறாங்க மக்கள்ல சிலர் பேசுறாங்க. திடீர்னு ஒரு நாள் நைட்டு தூங்கி எந்திரிச்சு, காலைல எந்திரிச்சு ஃபஜ்ரில் எந்திரிச்சு திடீர்னு ஃபயாஸ் நேராக பசங்க எல்லாம் உட்காந்துருக்கேன் முன்னாடி நின்றுட்டு, இன்னிலேருந்து நான் உங்களுக்கு நபியா அனுப்பப்பட்டிருக்கேன், ஒழுங்கா என் பேச்சை கேளுங்கன்ட்டா எப்படி இருக்கும்? என்னடா நேற்று வரைக்கும் நம்ம கூட இருந்தால் விளையாண்டுட்டு இருந்தால் ஜாலியாக இருந்தால் அடி வாங்கினா திட்டு வாங்கினா ஒரே என்ஜாய் பண்ணி ஸ்நாக்ஸ் பிடிங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் ஒன்றுக்கு ஒன்று. திடீர்னு பார்த்தா ஃபஜ்ருக்கு பிறகு வந்துட்டு நபின்னு சொன்னேன், அப்போ அந்த மாதிரி சிலர் என்ன செஞ்சாங்க, அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல, ஏன்னா நம்மள ஒருத்தர் தானே அப்படின்ட்டு. ஆனால் இவங்க உண்மையாகவே நபியாக அல்லாஹ் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கிறான், அதனால தான் இன்னி இலக்கும் ரசூலுன் அமீன்னு சொன்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, என்ன கேட்டாங்க சில பேர், மதா சாரா ஹாதா நபியன், இவர் எப்போது நபியா மாறினாரு?
எப்போது இவர் நபியாக மாறினார்?
பில் அம்சி, நேற்று காண ரஜுலம் மின்னா, நேற்று எப்படி இருந்தார் இவர்?
மனிதராக இருந்தார்.
மனிதரா. எப்படிப்பட்ட மனிதராக இருந்தார்? மின்னா, நம்மிலிருந்து ஒரு மனிதராக இருந்தார்.
எங்கள்
ஜஸ்ட் அவர் ஒரு மனுஷன், நம்மளிலிருந்து ஒரு மனிதராக இருந்தார், நம்மிலிருந்து ஒரு மாணவராக இருந்தார். திடீர்னு பார்த்தா காலையில் என்ன அவுடியான்றார். நம்மிலிருந்து ஒரு மனிதராக நேற்று இருந்தார். பார்த்தா வல் யௌம, மேலும் இன்றோ, அம்சினா நேற்று, அல் யௌம்னா இன்று, வல் யௌம் இன்றோ, யகூலு அவர் சொல்கின்றார், அன ரசூலுல்லாஹி இலைக்கும். என்ன சொல்றார்? இன்றோ
உங்களின் பக்கம் தூதராக நான் அனுப்பப்பட்டிருக்கேன்.
உங்களின் பக்கம் தூதராக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், உங்களின் பக்கம் அல்லாஹ்வுடைய தூதராக நான் அனுப்பப்பட்டிருக்கேன் இன்னைக்கு சொல்றாரு.
நான் அனுப்பப்பட்டிருக்கேன்.
நேற்று நம்மள இருந்து ஒரு மனிதராக அவங்க இருந்தாங்க, இன்றைக்கு உங்களின் பக்கம் அனுப்பப்பட்ட தூதர் என்று சொல்றாங்க. அப்ப அம்சியுடைய பேச்சு அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தா அல்யோம் என்ன ஆயிருச்சு, தூதர்னு சொல்றாங்க. சில பேர் இப்படி பண்ணாங்க. கால சொன்னார், அஸ்திகா நூஹ். அஸ்திகானா என்னம்மா?
நண்பர்கள்
நண்பர்கள். சதியக்குடைய பன்மை வந்து அஸ்திகா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம், உனக்கு கிதாப் இல்லையா? ஓ, நீ இதான் வாங்கலை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய நண்பர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஹாதா, இவர் கான யல்ஹபு, விளையாடுகின்றவராக இருந்தார். மானா, நம்முடன் விளையாடுகின்றவராக இருந்தார். ஃபி சிகரி, சிகர்னா சின்ன வயசுல, சகீர்னா சிறியவர், சிகர்னா சின்ன வயசு பருவம், சிறிய பருவத்திலே நம்முடன் விளையாடுகின்றவராக இருந்தார். சிறிய பருவத்தில் எப்படி இருந்தாங்க இவங்க? நம்முடன் விளையாடுகின்றவராக இருந்தார். அது மட்டும் இல்லை, எஜ்லிசு மானா, நம்முடன் அமர்கின்றவராக இருந்தார். குல்ல யௌமின், குல்ல யௌமினா ஒவ்வொரு நாளும் நம்ம கூட என்ன செய்கிறவராக இருந்தாரு?
ஒவ்வொரு நாள்
உக்காருகின்றவராக இருந்தார். இப்படிலாம் இருந்தவர் நம்ம கூட விளையாடுறவராக இருந்தார், ஒவ்வொரு நாளும் நம்மளோட உட்காருகின்றவராக இருந்தார். திடீர்னு பார்த்தா மதா ஜா அத்துஹு நுபுவத், இவருக்கு நபித்துவம் எப்போ வந்துச்சு? இவர் எப்படி திடீர்னு அவ்வளோ விலாயத்து கிடைச்சிச்சு ஒரு நைட்டில், ஃபயாசு கிடைச்ச மாதிரி?
எப்படி? ஃபமதா ஜாஅத்துஹுன் நுபுவத், நபித்துவம் எப்போது
எப்போது நபித்துவம் அவர்கள்
வந்தது? அலைலன் அம் நஹாரன், இரவா அல்லது பகல்லையா?
பகல்
எப்போ நபித்துவம் வந்துச்சு? நம்மோட விளையாடுகின்றவராக இருந்தார், ஒவ்வொரு நாளும் நம்முடன் உட்காருகின்றவராக இருந்தார். ஆனால் என்ன ஆயிருச்சு?
நபித்துவம் வந்து
நபித்துவம் எப்போ வந்துச்சு? இரவுலையா பகல்லையா? இது நண்பர்கள் சொன்னாங்க இப்படி. இது யார் சொன்னது?
நண்பர்கள்.
பணக்காரங்க, பெருமை அடிக்கக்கூடியவர்கள் எப்படி சொல்றாங்க? இவங்க தன்னை நபின்னு சொன்னோன்னே என்னென்ன பிரச்சனை வருது பாருங்க. நண்பர்கள் இப்படி சொல்றாங்க. சில பேர், எப்பா இவன் எப்பப்பா நபியா மாறினார், நேற்று நம்மள ஒருத்தராக இருந்தார், இன்னைக்கு என்ன செய்கிறாரு, ரசூல்னு சொல்கிறாரு அப்படின்னு சிலர் சொன்னாங்க மக்களில். நண்பர்கள் என்ன சொன்னாங்க? நம்முடன் விளையாடுகின்றவராக இருந்தார், நம்முடன் உட்காருகின்றவராக இருந்தார், இவருக்கு காலையில் எப்போ நபித்துவம் கிடச்சிச்சு, காலையில் கிடைச்சா நைட்டு கிடைச்சான்னு கிண்டல் பண்ணுறாங்க. பணக்காரங்க என்ன சொன்னாங்க? காலல் அக்னியா, ஓ கனியனுடைய பன்மை அக்னியா, கனியுடைய பன்மை அக்னியா. முத்தகப்பிருன்னா பெருமை அடிக்கக்கூடியவர்கள். தகப்புர், தகப்பர யதகப்பரு தகப்புரன் ஃபஹு முத்தகப்பிருன், தஃபஅல் வசன். பெருமை அடிக்கக்கூடியவர்களும் பணக்காரர்களும் சொன்னார்கள், அமா வஜதல்லாஹு, அல்லாஹ் பெற்றுக்கொள்ளவில்லையா, அஹதன் ஒருவரையும், கைரஹு இவர் அல்லாத ஒருத்தர் அல்லாஹ் பெற்றுக்கொள்ளலையா? நபி ஆகிறதுக்கு இவரை தான் அல்லாஹ் கிடைச்சிச்சா, வேற யாரும் இவரோட பணக்காரங்க இல்லை கெத்தா தானே சொல்லுவாங்க. ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இப்படி ஏழையாக இருந்திருப்பாங்க, ஒரு சாதாரண நபராக இருந்திருப்பாங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறானுங்க, திமுரா அல்லாவுக்கு இவரை தவிர வேற ஒருத்தர் என்ன செய்யலையா, நபியா கிடைக்கலையான்னு கேட்குறாங்க.
இல்லை,
அம்மா வஜதல்லாஹ அல்லாஹ் அம்மா வஜதல்லாஹு அல்லாஹ் பெற்றுக்கொள்ளவில்லையா, அஹதன்
வேறொரு
வேறொருவரை, கைரஹு இவர் அல்லாத வேறொருவரை அல்லாஹ் பெற்றுக்கொள்ளவில்லையா? என்ன கருத்துல சொல்ல வர்றாங்கடா, போய் போய் இவரை போயா நபியா அல்லாஹ் எடுத்துருக்கிறான். நாங்களாம் எவ்வளோ, எங்கள் குலம் என்ன, எங்களுடைய பெருமை என்ன, எங்களுடைய பாரம்பரியம் என்ன, நாங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன். அடுத்து
மாத்தன்னா.
அவங்க கேட்குறாங்க, அமாத்தன் நாசு குல்லுவும் மாத்தன் நாசு, மக்கள்லாம் செத்து போயிட்டாங்களா எல்லாம்? எப்படி கேட்குறாங்க பணக்காரங்க, மக்கள் என்ன செத்து போயிட்டாங்களா, மரணித்து விட்டார்களா?
அமா வஜத ஃபில் கௌமி, கூட்டத்திலே பெற்றுக்கொள்ளவில்லையா? இல்லா ஃபகீரன், இந்த ஃபகீரை தவிர வேற யாரையும் பெற்றுக்கொள்ளவில்லையா அல்லாஹ்? இவர் ஏழையாச்சே நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அம்மா வஜத பெற்றுக்கொள்ளவில்லையா அல்லாஹ்? பெற்றுக்கொள்ளவில்லையா? ஃபில் கௌமி,
ஏழை
கூட்டத்திலே பெற்றுக்கொள்ளவில்லையா? இல்லா ஃபகீரன், யாரை தவிர? ஏழையை தவிர பெற்றுக்கொள்ளவில்லையா அல்லாஹ்? போய் போய் இந்த ஏழை தான் கிடைச்சான் அல்லாவுக்கு நபி ஆகிறதுக்கு, நபித்துவம் கொடுக்கறதுக்குன்னு கேட்குறாங்க. இந்த பெருமை அடிச்சுட்டு யாரு?
பணக்காரர்களும் பெருமை அடிக்கிறாங்க.
பணக்காரங்களும் பெருமை அடிக்கிறவங்களும். வகாலல் ஜுஹால், ஜாஹிலுடைய பன்மை ஜுஹால், மடையர்கள், முட்டாள்கள். முட்டாள்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? மாஹாதா, இவர் இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து என்ன சொன்னாங்க? இவர் இல்லை, இல்லா பஷருன் மிஸ்லுக்கும். எப்படி சொன்னாங்க? உங்களை போன்ற மனிதரை தவிர வேறு ஒன்றும் இல்லை. எப்படி சொன்னாங்க? உங்களை போல மனிதரை தவிர வேறு எதுவும், வேற யாரும் கிடையாது. இவங்களும் ஒரு சாதாரண மனிதர் தான். எப்படி இந்த வஹாபிகள் என்ன செய்கிறாங்க, தௌஹீதுக்காரங்க, ரசூலுல்லாவும் நம்மளை போல ஒரு மனிதர் தான், சஹாபாக்களும் நம்மளை போல ஒரு மனிதர் தான். நம்மளை போல மனிதரா ரசூலுல்லா? சஹாபாக்கள் நம்மளை போல சாதாரண மனிதர்களா? அல்லாஹ் அவங்களுக்கு தனி சிறப்பை கொடுத்துருந்தான். அவங்க மனிதர் தான், ஆனால் மனிதர்களே சிறந்தவர்கள். பஷருன், ஆனால் ஹைருல் பஷர் ரசூலுல்லா. அவங்க மனிதர் தான், மலக்கு கிடையாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? ரசூலுல்லாவும் நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனிதர்ன்றானுங்க.
ஒரு மனிதர்.
தப்பான அக்கீதாவை மக்களுக்கு மத்தியில் என்ன செய்கிறாங்க, புகுத்துறாங்க. சஹாபாக்கள் அவங்களுக்கு என்ன அந்தஸ்து இருக்குது? அவங்க நம்மளை மாதிரி ஒரு முஸ்லீமு, அவங்க நம்ம தொப்பி போடும்போது அவங்க தொப்பி போட்டிருப்பாங்க, நம்ம தொழுதும் போது அவங்களும் தொழுதுருப்பாங்க, அவங்க நம்மளை மாதிரி மனிதர்ன்றான். அப்படியா? அப்படி கிடையாது. சஹாபாக்களோட தியாகம் என்ன, அவங்களுடைய அந்தஸ்து என்ன? ரசூல்லாவே பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடச்சிச்சு, நம்ம ரசூல்லாவே பார்க்கல. இந்த தீனுக்காக அவங்க ரத்தத்தை கொடுத்துருக்குறாங்க, எத்தனையோ பேர் உயிரை கொடுத்துருக்காங்க, செல்வத்தை கொடுத்துருக்குறாங்க. எது ஒரு டைலாக்காக சொல்கிறாங்க, நம்ம எதுவுமே கொடுக்கலைங்க, நம்ம ஜாலியாக இருக்குங்க. நமக்கு எதாவது கஷ்டம் இருக்கா? நீ முஸ்லீம்னு சொல்கிறதுக்கு யாராவது கஷ்டம் இருக்குதா? ஆனால் அன்னைக்கு அவங்க முஸ்லீம், நான் களிமா சொன்னேன்னா அவனை அறுத்துருவாங்க. அப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்தாங்க. நீ முஸ்லீம் முகமது ரசூல்லா கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறனாலே கழுத்தில் கத்தி வரும். சஹாபாக்கு அப்படி இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு சஹாபி அன்னைக்கு தான் கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நைட்டு இரவுல மனைவியோடு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு உஹது போர் நடக்குது. திடீர்னு ஒரு நியூஸ் கேள்விப்படுறாங்க, உஹது போரில் சஹாபாக்களுக்கு வந்து என்ன செய்யுது, தோல்வி ஏற்படுற மாதிரி இருக்குது, நிறைய சஹாபாக்கள் அடிபட்டு இருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை கேள்விப்பட்டோன்னே, அன்னைக்கு தான் கல்யாணம் நடந்து முதல் இரவு, அப்படி என்ன செஞ்சிட்டாங்க, குளிக்க கூட செய்யலை, நேராக போருக்கு போயிட்டாங்க.
ஹன்லலான்னு ஒரு சஹாபி நேராக போருக்கு போயிட்டாங்க. போருக்கு போயிட்டு வாழேந்தி நிற்கிறாங்க. போரில் ஷஹீத் ஆயிடுறாங்க. திருமணம் முடிச்சு முதலிரவுல மனைவியோட இருந்துட்டு அவங்க குளிக்க கூட இல்லை, செய்தி கேள்விப்படணும் போயிடுறாங்க. தீனுக்கா நம்ம ஏதாவது செய்யணும்ட்டு ஷஹீத் ஆயிடுறாங்க. பொதுவாக ஷஹீதானவங்களை என்ன செய்ய மாட்டாங்க, அப்படி அடக்கம் பண்ணிடுவாங்க. ட்ரெஸ்ஸை மாற்றுறது கொள்வது. ஏன்னா அல்லாஹ் நாளைக்கு அவங்க மறுமையில் எழுப்பப்படும் போது எப்படி எந்திரிப்பாங்க, எந்த நிலையில் மரணிச்சாங்களோ அந்த நிலையில். ஆனால் இவங்க அடக்கம் பண்ணலான்னு பார்த்தா இவங்க ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, மலக்குமார்கள் இவங்களை குளிப்பாட்டுறாங்க. சஹாபாக்கள் போய் பார்க்குறாங்க, பார்த்தா தண்ணி சொட்டுது அவங்க தலையிலேருந்து. மலக்குமார் வந்து குளிப்பாட்டினாங்க. ஒரு சஹாபிக்கு கால் நொண்டி, அந்த சஹாபி அம்ர் இப்னு ஜமூஹ் அப்படின்றவங்களுக்கு கால் நொண்டி. போரில் அவங்க கலந்து கொள்ள தேவையில்லை. அவங்களுக்கு ஒரே ரோஷம். மகன்கள்லாம் கலந்துக்கிறாங்க. ரசூல்லாட்ட போய் அனுமதி கேட்குறாங்க, ரசூல்லா நான் போரில் கலந்துக்குவேன். ரசூல்லா அனுமதி கொடுக்கல, இப்போ நீ வீட்டிலே இருந்துட்டாங்க. அடுத்த போரில் நான் உஹதுடைய போரில் நான் கலந்துக்குவேன் கண்டிப்பாக அடம் பிடிச்சி. ஏன்னா மகன்கள்லாம் கலந்துக்கும் போது இவங்க கலந்துக்கணும்னா ஒரு இஸ்லாத்துக்காக நம்ம எதுவும் கொடுக்காத மாதிரியுமே. என்ன சுலைமானே, அந்த சஹாபி ரசூல்லாட்ட வந்து சொன்னாங்களா, யார் ரசூல்லா நான் இப்படி போருக்கு எப்படி நொண்டி நொண்டியே போருக்கு போகிறேன், அப்படியே நான் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீத் ஆகிட்டா நான் சொர்க்கத்தில் நொண்டி நொண்டி வலம் வருவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதான் என்னோட நியத். என்ன நியத்து? கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், அதை வாங்கணும், இதெல்லாம் இல்லை. அல்லாஹ்வுடைய பாதையில் நொண்டி நொண்டியே போய் போர் செய்வேன் இந்த நொண்டி காலை வச்சு. அப்படியே என்னை போட்டு தள்ளிட்டாங்க, ஷஹீத் ஆக்கிட்டாங்கடா, நாளைக்கு சொர்க்கத்தில் நான் என்ன செய்வேன், இந்த நொண்டி காலோடய வலம் வருவேன், அதான் என்னோட ஆசை. போனாங்க, அதே மாதிரி ஷஹீத் ஆகிட்டாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த நொண்டி சஹாபியோடுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. அவங்களும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்களும் போரில் ஷஹீத் ஆகிட்டாங்க. ரசூல்லா என்ன செஞ்சாங்க, அந்த காலத்தில் போரில் நிறைய பேர் ஷஹீதாகும் போது என்ன செய்ய மாட்டாங்க, ஒரே கபரில் ரெண்டு பேரையும் ஒரே கபரில் அடக்கம் பண்ணிட்டாங்க. ரெண்டு இணை பிரியா நண்பர்கள் கபர்லையும் ஒன்றை அடக்கம் பண்ணிட்டாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு, ஒரு 50-60 வருஷம் கழித்து அந்த அவங்க அடக்கம் பண்ண இடத்துல தண்ணி வந்துருச்சு. அவங்க கபரை மாற்றணும், தண்ணி சரின்னு சொல்லி தோண்டி பார்த்தா அத்தனை வருஷம் கழிச்சும் அவங்க உடல் அப்படியே இருந்துச்சான். ரெண்டு பேருடைய உடலும் அப்படியே இருந்துச்சான். அதில் ஒருத்தவங்க இப்படி கை வச்சுருந்தாங்களாம். அவங்க கையை இப்படி எடுத்தோன்னா ரத்தம் வந்துச்சான். எப்படி ரத்தம் வரும்? என்னமோ இப்போ தான் மௌத்தா, இப்போ தான் அடக்கம் பண்ண மாதிரி. இப்போ நம்மளும் அவங்களும் ஒன்றா, அவங்க நம்மளை போல் மனிதரா, பஷரும் மிஸ்லுனாவா இதெல்லாம். ஆனால் இன்றைக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, நம்மளை மாதிரி மனிதர் தான், நம்மளை மாதிரி மனிதர் தான் மக்களை வழிகெடுக்கிறாங்க. நம்ம அப்படி வழிகெட்டு போயிடக்கூடாது. சுன்னத்துல் ஜமாத்துடைய அக்கீதா என்ன கிடையாது, அது கிடையாது. ரசூல்லா நம்மளை போல மனிதர் கிடையாது, நம்மளை விட அவங்க சிறந்தவங்க. சஹாபாக்கள் நம்மளை போல கிடையாது, தியாகத்துலேயும் கிடையாது, வாழ்க்கையிலையும் கிடையாது. நம்ம ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், என்ஜாய்மெண்ட்டு தான் நம்ம வாழ்க்கை. சஹாபாக்கள் அப்படி கிடையாது. அவங்க கஷ்டப்பட்டு இந்த தீனை வளர்த்ததுனால தான் இன்றைக்கி நம்ம சுதந்திரமாக இருக்கோம். அன்றைக்கி அவங்க கஷ்டப்பட்ட ரத்தத்தையும் அந்த அவங்களுடைய செல்வத்தையும் இழக்கணும் இன்றைக்கி நம்ம முஸ்லீமாக இருந்திருக்க முடியாது. சரி வாங்க. அப்போ அந்த மடையர்கள் என்ன சொன்னாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து?
உங்களை போன்ற மனிதரை தவிர
இன்னும் டைம் இருக்குது, 5 நிமிஷம் இருக்குது. அதே அசரா இருக்கு, உடனே வந்து என்ன சொன்னாங்க மடையர்கள்?
உங்களை போன்ற மனிதரை தவிர வேறு யாரும் இல்லை.
உங்களை மாதிரி மனிதர் தான் இவர், உங்களை போல மனிதரை தவிர வேறு வேறு இல்லை இவர் அப்படின்ட்டாங்க. வகாலு, மேலும் அந்த மடையர்கள் சொன்னார்கள், லவ் ஷா அல்லாஹு, அல்லாஹ் நாடினால். லவ் வந்தாலும் ஆல், அந்த ஷர்த்துடைய அர்த்தம் வரும். லவ் ஷா, ஷானா நாடினான், லவ் வந்ததுனால் நாடினால், இதா லவ் இதெல்லாம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஆள்னு அர்த்தம் வரும், ஷர்த்துடைய அர்த்தம். லவ் ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால், ல அன்சல மலாய்க்கத்தன், யாரை இறக்கியிருப்பான்?
மலக்குகள்.
மலக்குகளை இறக்கியிருப்பான் தூதரா. ஒரு ஏழையை போய் நபின்டா அவங்க கான்செப்ட். அல்லாஹ் நாடனா யாரை இறக்கியிருப்பான்? மலக்குமார்களை இறக்கியிருப்பான். ஆனால் இந்த ஏழையை போய் நபின்னு எப்படி அல்லாஹ் இறக்குவான் அப்படின்ட்டு ஒரு லாஜிக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து சொல்றாங்க, மா சமயனா, நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. மா சமயனா, நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. பிஹாதா, இதை கொண்டு கேள்விப்பட்டதில்லை. எதை கொண்டு? இப்படி ஒருத்தரை வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒருத்தரை, ஒரு ஏழையான ஒருத்தரை நல்லா நபியா அனுப்புவான்னு நாங்கள் என்ன செஞ்சதில்லை, கேள்விப்பட்டதில்லை. ஃபி ஆபா இனல் அவ்வலின், ஆபானா மூதாதையர்கள் அர்த்தம். அவ்வலின்னா எங்களுடைய ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த மூதாதையர்களிடத்துல நாங்கள் என்ன செஞ்சதே இல்லை, கேள்விப்பட்டதில்லை. எங்கள் பாட்டி தாத்தா தாத்தாவுக்கு தாத்தா யாருமே சொன்ன மாதிரி எங்களுக்கு தெரியலன்றாங்க. மா சமயானா என்ன அர்த்தம்? கேள்விப்பட்டதில்லை. பிஹாதா, இதை கொண்டு கேள்விப்பட்டதில்லை. எங்க கேள்விப்பட்டதில்லை? ஃபி ஆபாயினல் அவ்வலின், ஆரம்பத்திலே வாழ்ந்த மூதாதையரிடத்திலே நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. கால பாலு, இன்னும் சில பேர் இப்படி பேசிக்கிட்டாங்க பாருங்க. ஒருத்தர் நபின்னு அறிவிப்பு செஞ்சா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பேசுறான். இப்போ இன்னொருத்தர் ஒருத்தர் பேசுறார். ஓ கால பாலு நாஸ், மக்களில் சிலர் சொன்னார்கள், இன்ன நூஹன், நிச்சயமாக நூஹ் நபி யுரீது நாடுகிறார், அராத யுரீது நாடுகிறார், ஐ யனால ரியாசத்தை, எதை நாடுகிறார்? ரியாசத் அப்படின்னா தலைமை, தலைமைத்துவம், லீடர் ஆகணும்னு நாடுறாரு. என்ன, எதை நாடுறாரு? ஹெட்டு. இந்த கூட்டத்துக்கு நான் தான்டா ஹெட்டு, அப்போ என்ன கெத்தா இருக்கும்ல. இந்த ரியாசத், இந்த தலைமைத்துவத்தை நாடுகிறார் அப்படின்னு சில பேர் பேசிக்கிட்டாங்க. இவர் தன்னை நபின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? தன்னை ஒரு லீடரா ஆகிறதுக்கு நாடுறாரு. வ ஷரஃப, ஷரஃப்னா என்னது? சிறப்பு. பிஹாத தரீகி, இந்த வழியை கொண்டு, எந்த வழியை கொண்டு? இந்த நபின்ற வழியை கொண்டு தன்னை சிறப்புப்படுத்துவதை நாடுகிறார். ஒய் உக்ரைன் பாடம் நடத்தும் போது வீட்டு ஞாபகம் வந்துருச்சா? கொட்டாயில் கண்ணீர் வந்துச்சா? நான் கூட ஒருவேளை வீட்டு ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு, அம்மா ஞாபகம். 40 நாள் அம்மா ஊட்டி விட்டுருப்பாங்க, என்ன எல்லாம் பண்ணியிருப்பாங்க, அடியை போட்டிருப்பாங்களா? அது செய்ய மாட்றாங்க. அந்த பேரண்ட்ஸ் பண்ணுற அடியை போட்டுறணும். அவன் எந்த அளவுக்கு வந்துடணும்னா, அப்சல்லாம் கேளுங்க, அப்சல் சொன்னான், அவங்க அம்மாட்ட, அவங்க அம்மா நேற்று சொன்னாங்க, அப்சல் போய் சொல்லியிருக்கான், ஏம்மா கத்திக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் கத்துறதுக்கு பதிலாக எங்கள் உஸ்தாது நான் போயிடுறேம்மா, எங்கள் உஸ்தாத் அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க, அழகாக எழுப்பி விடுவாங்க, கத்தவே மாட்டாங்க, இது பண்ணுவாங்க, நீங்கள் ஏன் கத் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அந்த மாதிரி பேரண்ட்ஸு போட்டு அடியை போட்டு பாடாக படுத்தும் போது இங்கே மகிமை தெரியும். பேரண்ட்ஸு தங்கத்தட்டில் வச்சு தங்கமே பவளமே அப்படின்னு ஊட்டி விட்டுட்டு அப்படின்னா என்ன செய்றாரு? ஒன்றா அப்படி அப்படி ஃபேனில் தொங்க விட்டுறணும். தொங்க விட்டுட்டா தெரியும், ஐயோ இங்கே இருக்கிறதுக்கு பதிலாக நான் அங்கேயே போயிடுவோம்பான்ட்டு. இங்கே அங்கே சொகுசாக வச்சுருக்கிறதுனால இது தெரிய மாட்டுது. என்ன கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து, கேட்குறதெல்லாம் வண்டியை கொடுத்து, ஃபோனை கொடுத்து, எல்லாம் இந்தா ரீசார்ஜையும் போட்டு கொடுத்து, நல்லா கேம் விளையாடி இன்ஸ்டா யூஸ் பண்ணு, தெரு தெருவாக சுற்றுன்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மள்கிட்ட வந்துட்டு என்ன உஸ்தாத், என்ன உஸ்தாத் லீவ் விட்டீங்க உஸ்தாத், நான் என்ன பண்ணுவேன், லீவ் விடாம இருக்க முடியும் ஏண்டா? அடுத்து சொல்லு, பேரண்ட்ஸுக்கு ஒரு மீட்டிங் வைக்கணும். மீட்டிங் வச்சு அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி வச்சு நீங்கள் வீட்டுக்கு வந்தால் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு என்ன செய்யணும், எப்படி நீங்கள் நடந்துக்கிட்டால் இவங்க மதரசாவுக்கு ஓடி வருவாங்கன்றதுக்கு ஒரு ஐடியாஸ் கொடுக்கணும். அல்லா அல்லா, நானும் அப்படி தான் மதரசாவுக்கு ஓடி வந்தேன். போதும்டா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, பேசாம மதரசாவுக்கு வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஆமாம், எங்கள் அம்மா 8th படிக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இந்த டைம் வரணும், இந்த டைம் போகணும், இப்போ விளையாட போகக்கூடாது, அங்கே பண்ணக்கூடாது, ஓதணும், குரான் ஓதணும், யாசின் ஓதணும், மன்சில் ஓதணும், வாக்கியா ஓதணும், மதரசா மாதிரி நடத்திக்கிட்டு இருந்தாங்க வீடை. நான் பார்த்தேன், ஆஹாவா நல்லபடியாக இருக்குது, பேசாமல் ஹாஸ்டலுக்கு ஓடி வந்துடலாம். அப்படி தான் ஓடி வந்தேன். பேச்சு வாங்க முடியாமல், திட்டு வாங்க முடியாமல், அடி வேற உழுகுது. ஆக இதுக்கு பதிலாக மதரசாவில் போனால் கூட நல்லா இருக்கும், நிறையா ஜாலியாக இருக்கும், அப்படி ஓடி வந்துட்டேன்.
உங்களுக்கு வந்து வீட்டில் சொகுசாக இருக்கிறதுனால நல்லா கொஞ்சறாங்க, செல்லம் கொடுக்குறாங்கன்றதுனால கேட்குறதெல்லாம் டெய்லி 100 200ன்னு கிரில்லு சிக்கனு பானிபூரி பேல்பூரின்னு அடித்து தாக்கிறதுனால என்ன ஆசிஃப்லாம் ஃபுல் காசை முடிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கான். அம்மா சொல்லிட்டாங்க, காசு எதுவும் வச்சுருக்காங்க? இல்லை சார், எல்லா காசையும் முடிச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸோட. அல்லா அல்லா. சரி வாங்க. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எதை நாடுவதாக பேசிக்கிட்டாங்க? முடிச்சிருவோம். ரியாசத்துனா என்ன?
தலைமை.
தலைமைத்துவம். நம்ம லீடர் ஆகணும், இந்த கேங் நம்ம இந்த கூட்டத்துக்கே நம்ம தலைவர், இது நாடுறதுக்காகத்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னை நபின்னு சொல்கிறாங்கன்னு பேசிக்கிட்டாங்க அபாண்டமா. இந்த பாதையை கொண்டு என்ன செய்யணும்? சிறப்பு பெறணும். இப்படி வந்த ஒரு மரியாதை போக்குவரத்து, அதுக்காகத்தான் இந்த மாதிரி பிளான் போடுறாங்கன்ற மாதிரி தப்பாக பேசிக்கிட்டாங்க. ஆனால் உண்மையாகவே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர். இந்த மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக இணை வைப்பில் போய் விழுந்துட்டாங்க, நல்லடியார்களுக்கு ஃபோட்டோ வச்சுட்டாங்க, நல்லடியார்களுக்கு சிலை வச்சு என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? சஜிதா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அவங்க பேரை சொல்லி பலி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆடு மாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இந்த வழிகட்டு போன மக்களை சீர்திருத்தம் செய்வதற்காக அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டவர்கள் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் தன்னை தூதர் என்று அறிவிப்பு செய்த பிறகு இவ்வளவு பேச்சுகள் ஒவ்வொரு கூட்டத்தாரிடத்திலும் சரமாரியாக வந்தது. இதுக்கு பிறகும் விடல அந்த கூட்டத்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை போட்டு பாடாக படுத்தினார்கள். 950 வருடம் தாவா செய்து வெறும் 80 பேர் தான் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். குறைவான பேர் தான் வந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த கூட்டத்திற்கு எதிராக துவா செய்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் வெள்ள பிரயாணத்தை ஏற்படுத்தி அந்த மக்களை அழித்தான் என்றெல்லாம் பின்னாடி வரலாறு வருது. அப்போ முடிஞ்சா?